ஆ மறக்க முடியாத கஸ்டமர்னா அதில் குறிப்பாக அர்ச்சனா மேடம், இந்த நடிகர் இருக்காங்க இல்லையா, அந்த அம்மா வந்து நிறைய பேர் சொல்லி விடுவாங்க. அவங்க விநாயகர்லாம் நிறைய எடுப்பாங்க, எங்களுடைய ஃபேன் அவங்க. அவங்கன்னா ஜானகி அக்கா கடைக்கு போங்க கோடம்பாக்கம், நான் சொன்னேன்னு சொல்லுங்க, அந்த அக்கா இருப்பாங்கன்னுவாங்க. அவங்க வந்து எங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாது. நிறைய பொருள் வாங்கி அவங்க வீட்டில் ஃபுல்லாக அடிக்கும். அதில் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, சினிமா லெவலில் இருக்கிற எல்லாருமே வருவாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேர் சொல்லக்கூடிய டைரக்டர்லாம் கூட நம்ம கடைக்கு வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க ஷூட்டிங்க்கு. இந்த மானாட மயிலாட ஒரு நிகழ்ச்சி இருந்தது, அப்போல்லாம் கூட குஷ்பு மாம்லாம் வந்து நமக்கு பெரிய உதவியாக மண்பானைங்கள்லாம் நிறைய கலெக்ஷன் பண்ணாங்க. அந்த மாதிரி மறக்க முடியாத கஸ்டமர்லாம் எங்கள் வாழ்நாளில் நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. கொரோனா காலகட்டத்தில் கூட எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டு வந்து ஒரு பொருளுக்கு ரெண்டு மூணு பொருளாக எடுத்து காசு கொடுத்து இருந்தால் வச்சுங்கன்னு சொல்லக்கூடிய கஸ்டமரும் இருக்காங்க. அவங்கள நாங்கள் மறக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் இங்கே சொல்கிற காசு கொடுக்க மாட்டாங்கம்மா. இப்போ பானை முந்நூற்றம்பது ரூபானா ஒரு இருபது ரூபா கம்மியாக கொடுத்தா அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்ன சொல்ல, சார் எங்களுக்கு இதில் ஒரு திருப்தின்னுவாங்க சிரிச்சுக்கிட்டே. அந்த மாதிரி கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க சார். அதெல்லாம் வந்து குறை சொல்லக்கூடாது. அதாவது முக மறுமலர்ச்சியோட எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் அந்த மாதிரி நிறைய கஸ்டமர் வந்து வருவாங்க. நம்மக்கிட்ட யாரும் அந்த மாதிரி கஸ்டமர்லாம் வர மாட்டாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கலாம், அதை நம்ம வந்து அது பெருசாக இந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆமாம், எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம நல்லா இருக்குது, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்ம ஏன் சொல்லணும்? சீசன் தகுந்த மாதிரி சார். இப்போ வந்து வெயில் சீசனால் மண்பானை நிறையா. இதுக்கு அடுத்தது என்ன வரப்போகுது? விநாயகர் சதுர்த்தி. முத முதல் முதல்ல விநாயகர் சதுர்த்தி பண்டிகை. விநாயகர் எக்கச்சக்கமாக நாங்கள் வந்து ஹோல்சேல்லே தருவோம் நாங்கள் எல்லா நாட்டுங்களுக்கும். இப்போ விநாயகர்லாம் வந்து நாங்கள் பாம்பே வெளிநாட்டுக்கெல்லாம் நாங்கள் அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம் உட்டன் பாக்ஸ் அடிச்சு. ஏன்னா இப்போ அமிச்சா தான் ஆறு மாதம் அந்த விநாயகர் சதுர்த்தி அப்போ போய் அவனுக்கு சேரும் கப்பலில் போயிட்டு அந்த மாதிரி. அந்த அதுக்கப்புறம் கார்த்திகை மாதம், அதுக்கப்புறம் தீபாவளி. கார்த்திகை மாதம் அகில், தீபாவளிக்கு என்ன டெக்கரேஷன் ஐட்டம் அந்த மாதிரி. இங்கே வந்து கடைக்கு அந்தந்த சீசன் பொங்கல் வந்தோடனே பொங்கல் பானைகள் வெளிநாட்டுக்கெல்லாம் கொடுப்போம். அதனால வந்து எங்களுக்கு தொழில் அந்தந்த சீசன் தகுந்த மாதிரி அந்தந்த தொழிலை நாங்கள் மாற்றி பண்ணிக்கிட்டே தான் சார் இருப்போம். குழப்பத்துக்கு காரணமே கிடையாது. அவங்களுக்கு ஒரே ஒரு கருத்து சொல்கிறேன், என்ன ஒன்றுனாக்கா வைரமுத்து பாடின மாதிரி ஒரு ஒரு ஊர் மண்ணுக்கும் ஒரு ஒரு தரம். இதில் எந்த மண்ணையும் நான் குறை சொல்ல மாட்டேன், எந்த வியாபாரியும் குறை சொல்ல மாட்டேன். இப்போ ஒன்றும் இல்லை, திருநெல்வேலியிலேருந்து ஒரு பானை வருதுனாக்கா அந்த மண்ணினுடைய தன்மை வேற. காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு மண் எடுத்து பண்ணுறோம்னாக்கா அந்த மண் கொஞ்சம் சலசலன்னு இருக்கும், தண்ணி சொட்டு சொட்டாக வரும், அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடும். காஞ்சிபுரத்துலேருந்து வர மண் ரேட்டு கம்மி, திருநெல்வேலியிலேருந்து வர மண் வந்து ரேட்டு அதிகம். இது பத்து ரூபா கம்மினா அது பத்து ரூபா அதிகம். கன்னியாகுமரி, கேரளா, கேரளாலேருந்து கூட வருது. இன்னொன்று யூபி, கல்கட்டா, ஒரிசா இல்லாம அந்தந்த ஊரு தகுந்த மாதிரி. இப்போ மனிதர்களே நம்ம எல்லாரும் பல விதமாக ஒருத்தர் சகப்பாகிறார், ஒருத்தர் கரு, அந்த மாதிரி தான் மண். இங்கே போய் வாங்க அங்கே போய் வாங்கக்கூடாதெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. எந்த மண்பானையாக இருந்தாலும் கசிவு தன்மை கண்டிப்பாக இருக்கும். நான் இதை மூலியமாக சொல்கிறேன், பானை வந்து ஓட்டையே வராது.
கசிவு தன்மை ஒரு சிலதில் அதிகமாக இருக்கும், ஒரு சிலதில் கம்மியாக இருக்கும், ஒரு சிலதில் சுத்தமாக வராது. அந்தந்த ஊர் மண் தகுதி தகுந்த மாதிரி இருக்கும் அழுத்தம், அந்த களிப்பு. ஒரு சில மண்ணு எரசலா வரும், கரிசல் மண்ணுன்னு சொல்லுவாங்க, செங்காட்டு மண்ணுன்னு சொல்லுவாங்க, வைரமுத்து பாட்டு பாடுவார். அது எல்லாமே உண்மையான மண்ணுகள், மண்ணினுடைய தரம். அந்த பாட்டு எனக்கு பாட்டு இல்லைனாக்கா எல்லா மண்ணும் பற்றி சொல்ல முடியும். ஒரு ஒரு ஊரும் ஒரு ஒரு மண்ணுங்கள் விதம். பட் அதைபடி யாரும் குறை சொல்ல வேண்டிய வேலை கிடையாது. மண்ணை பொறுத்த வரையிலும் பத்து வருஷம்னு ஒரு பானை வச்சிடலாம், அதில் பிரயோஜனம் கிடையாது. ஒரு மண்பானை வாங்கினா அந்த சீசன் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். அந்த எட்டு மாதம் அந்த மண்ணுடைய தன்மைலாம் போயிடும். நான் அதான் சொல்லுவேன் கஸ்டமர் கிட்ட, சார் உங்ககிட்ட வாங்கி போனால் ரெண்டு வருஷம் நல்லா இது மூணு, தயவு செய்து அதை வச்சிருக்காதீங்க, ஒன்று செடி வைக்க வெளி வச்சிருங்க தோட்டத்தில், இல்லை யாருன்னா கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு மண் தண்ணி பானை வாங்கினாக்கா அந்த சீசன் மட்டும்தான் சார் நல்லா இருக்கும். அந்த மண்ணில் ஊறி ஊறி அந்த மண்ணெலாம் போயிட்டு அது செக்கை, அது ஜென்ரலாகவே நமக்கு தெரியும். அது மாதிரி யூஸ் பண்ணாதீங்க தயவு. சமைக்கிற சட்டி கூட சரி, ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் யூஸ் பண்ணோம்னா அவ்வளோதான். அந்த மண்ணுடைய தன்மைலாம் டெய்லியும் சமைச்சு சமைச்சு போயிட்டு போகிற என்ன இருக்குது, செக்கத்தானே இருக்குது. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. நீர் ஆகாரம் பழைய சாதம் போட்டு ஒரு சட்டியில், என்னுடைய விற்பனையாவசம் சட்டியை சொல்லலை, சில்வர் பாத்திரோடு போடுங்க. ஒரு குடி சாதம் போட்டு தண்ணி ஊற்றி காலையில் மோர் கொஞ்சம் ஸ்லிப் அதில் ஊற்றி நீர் ஆகாரம் பழைய சாதம் சாப்பிடுங்க. அவர் மிடில் ஃபேமிலியாக இருக்கட்டும், ஹை லெவல் ஃபேமிலியாக இருக்கட்டும், நடுத்த யாராக இருக்கட்டும், இதை வந்து இந்த மூணு மாதம் வெயிலில் சாப்பிட்டோம்னாக்கா நம்ம உடல் ஆரோக்கியம் கெட்டு போகாது, சூடாகாது. அது எங்களுடைய கருத்து. கேஸில் சமைக்கிறத டேஸ்ட்டை விட விறகுல சமைக்கிறது வந்து நல்ல டேஸ்ட்டு மண்பானையை பொறுத்த வரைக்கும். ஆனால் மண்பானையில் விறகுல வந்து சிட்டியில் சமைக்க முடியாத ஒரு காலகட்டாயம், அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். கேஸு தான், ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க கேஸை தான் சமைச்சாகணும். உடல் ஆரோக்கியம், செல்லுங்கள்லாம் வந்து அழிஞ்சு போகாது. அதாவது குழந்தை பிறப்பு வந்து இன்னைக்கு குறைவாவதுக்கு காரணமே வந்து அலுமினிய பாத்திரங்கள், சில்வர் பாத்திரம், மண் பாத்திரங்களை நீங்கள் செய்து சாப்பிடுங்க. இப்போ எங்ககிட்ட எவ்வளோ பேர் இப்போ வராங்க சார். ஆஸ்பத்திரி போனால் டாக்டர் அட்வைஸ் செய்கிறார், மண் பாத்திரத்தில் சமைச்சு செய்யுமா ஆறு மாதம் செய்து சாப்பிடுங்க, குழந்தை கரு நின்றுடும் அப்படின்றாங்க. இதுதான் மறைக்க முடியாத உண்மை. ஒரு புதிய கல்யாண தம்பதியர்கள் தயவு செய்து மண் பாத்திரத்தில் சமையல் செய்து சாப்பிடுங்க, குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். எங்களுடைய உத்தரவாதம் நூற்றுக்கு நூறு. டாக்டர்களும் அட்வைஸ் செய்கிறார்கள், சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது பானையில் வச்சு தண்ணி குடிச்சிங்கன்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியம். வேஸ்ட்டாக பத்தாயிரம் பாஞ்சாயிரம்லாம் பியூட்டி பார்லர் பண்ண தேவையே கிடையாது சார். உலக குளத்துக்கரையிலேயோ ஏரியிலேயோ அந்த களிமண் குளியல் போட்டு உடம்புல பூசி ஒரு மணி நேரம் நின்றுட்டு குளிச்சு பாருங்க, உடம்பு அப்படியே ஷைனிங்காக இருக்கும். மைசூர் மகாராஜா மாதிரி அந்த உடம்பு வரும். சோப்பு போட்டு குளிக்க ஒன்று வண்டல் மண்ணுங்களை போட்டு ஃபேஷியல் தேவை ஒன்றும் தேவை. மூஞ்சில் நாலு வாரம் ஒரு முறை ஏறி வண்டல் மண்ணில் பூசி நல்லா ஊறட்டுன்ட்டு மூஞ்ச வாஷ் பண்ணி பாருங்க. நேருக்கு நேராக சொல்கிறேன், எந்த ஒரு ஃபேஷியலும் எந்த ஒரு விலை உயர்ந்த பொருள்களும் கார்போர்ட் கம்பெனிகளும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம கிட்டே இருக்குது சித்த மருத்துவம்லாம். யாரு செய்கிறாங்க, செய்ய மாட்டாங்களே. வண்டல் மண்ணை உடம்புல பூசி நல்லா குளிச்சு பாருங்க, ஒரு சிரங்கு ஒரு வியாதி எதுவுமே வராது. யாரும் ஊற வச்சு குளிச்சிங்கனாக்கா அது கிராமப்புறத்துக்கு தான் போனோம். விஷயம் தெரிஞ்சும் கிராமத்துல மண்ணை வாங்கிட்டு வந்து மொட்டை மாடியில் பாத்ரூமில் வச்சுன்னா அது ஊற வச்சு நல்லா பேஞ்சு தடவிட்டு ஃபேன் போட்டு உள்ளே ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுன்னா அப்படியே பக்க பக்கம் வரும். அப்படியே பிச்சுட்டு குளிச்சோம் அந்த இடம் எல்லாமே வந்து சகப்பாயிடும், அழுக்கே சேராது.
அது என்னுடைய கருத்து.
இது அறுபது வருஷமாக வச்சிட்ருக்கோம். எனக்கு பெரியவங்க வச்சுருக்கு, அவங்களுக்கு அடுத்து நாங்கள் அதுக்கு அடுத்தது மூணாவது ஆள் வச்சிட்ருக்கோம். இது இங்கே வள்ளுவர் கோட்டை தானே மெயினாக சட்டிப்பானை கடை தான் பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு சொல்கிறது அடையாளமே எங்களுக்கு வள்ளுவர் கோட்டைனாவே சட்டிப்பானை கடை தான். அதால் இந்த எங்களுது வந்து அறுபது வருஷமாக நடந்துகிட்ருக்கு இந்த கடை. இது வந்து எங்களுடைய பரம்பரை தொழிலுப்பா. நாங்கள் பிறந்ததுலேருந்தே உடையார் தான். அதால் வந்து இது வந்து எங்களுக்கு பரம்பரை தொழில் தான். எனக்கு அப்புறமும் சரி பசங்க பின்னாடி வந்துட்டு தான் இருக்கும் எங்களுக்கு. அது எங்கள் தொழில் வந்து எங்களை கைவிடலை, காப்பாற்றுது. எங்கள் பசங்க படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே இதில் தான் பார்த்துட்ருக்கோம். ஓரளவுக்கு கை கொடுக்குது, எங்களை கை விடலை, எப்பயுமே கை கொடுக்கும் இந்த தொழில். ஓரளவுக்கு போதுமான அளவு வரும், இவ்வளோன்றது இல்லை. ஐநூறும் கிடைக்கலாம் ஒரு நாளைக்கு, ஆயிரமும் கிடைக்கலாம், ஒரு நாளைக்கு இல்லாதவும் போகலாம். அதெல்லாம் போதுமான. ஒரு நாளைக்கு ஆகுதுன்னா ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். வேறு என்ன பண்ணுறது, தொழில் அப்படி தானே போயிட்டுருக்கோம். அப்புறம் எங்கள் தொழிலை விட முடியாது, எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. நாங்கள் பிறந்து வந்ததுலேருந்து இதே இருந்ததால் அதை இதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். தொட்டிங்கெல்லாம் ஓரளவுக்கு மண் தொட்டிங்க வாங்கிட்டு போனால் செடிக்கும் எப்படி நம்ம தண்ணி நம்ம குடிக்கிறதுக்கு எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதுமாரி செடி கேட்குதுன்றதுக்காக அதுக்கும் மண் தொட்டி வாங்கிட்டு போகிறாங்க. தொட்டி இந்த சட்டிங்கெல்லாம் எப்பயுமே விற்கும். பானை விற்கும், அதாவது சீசன் டைமில் தான் நிறைய பேர் வாங்குவாங்க. நார்மல் டைமில் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க மட்டும் வாங்கிட்டு போவாங்க. பானை வாங்கி தண்ணி குடித்தா அவங்க உடம்புக்கும் நல்லது. அந்த பானை பானையில் தண்ணி ஊற்றி குடிக்கிறதால நமக்கு வந்து அந்த தண்ணி வந்து சுத்தமாக கிடைக்குது. அதால் நம்ம உடம்புக்கு எல்லாத்துக்குமே ஆரோக்கியத்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை வந்து ஒரு சிலர் தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிறாங்க, தெரியாதவங்க இல்லை எங்களுக்கு சின்னுன்னு இருக்கா இல்லை ஃப்ரிட்ஜ் வாட்டர் மாரி இருக்கா, ஃப்ரிட்ஜ் வாட்டர் எவ்வளோ கெடுதலுன்றது தெரியும், ஆனாலும் அவங்க வந்து ஃப்ரிட்ஜ் வாட்டர் மாரி ஜில்லுன்னு இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. பானை தண்ணி என்ன கூலிங் கொடுக்குமோ அது கண்டிப்பாக கொடுக்கும். அது வந்து உடம்புக்கு அதில் கெட்ட இதுவை சக்தி எடுத்துகிட்டு தான் நல்லதை நம்மளுக்கு கொடுக்குது. அதால் பானையில் பானையில் தண்ணி ஊற்றி குடித்தா உடம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லது. பசங்க எல்லாருமே தாராளமாக குடிக்கலாம். அந்த வெயிலுக்கு நல்லது பசங்களுக்கு உடம்புக்கு.